அனைவருக்கும் வணக்கம். shriya herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இந்த சம்மர் சீசனில் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் வரக்கூடிய இந்த முகப்பருத்து, முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வெள்ளை ஸ்கின் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த முகப்பரு கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. நார்மலாக ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. பட் அதனுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்கின் ஒயிட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பிளாக்காக இருந்தாலும் சரி, இச்சிங் நிறைய ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முகப்பரு மாதிரி அப்படியே பெருசாக வீக்கமாக போயிட்டே இருக்கும். ஸோ அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அற்புதமான மூலிகை மருந்து என்னன்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு நேச்சராக இருக்கக்கூடிய avaram poo தழை ரெண்டுதையும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க கை அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு 200 ml தண்ணியில் நைட்டே ஊற வச்சுருங்க. ஸோ avaram poo தழை ரெண்டுதையும் ஒரு 200 ml தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அதை தண்ணியை ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிங்க. குடிச்சிங்கனாக்கா உங்களுடைய உடம்பு சூடு குறையும். அதே நேரத்தில் இந்த முகப்பரு, வியர்க்குரு போன்ற சரும பிரச்சனைகள் நீங்கி, மேலும் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். ஜென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விந்து வெளியாகுதல் அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் சூட்டோட தாக்கம் தான். ஸோ இந்த மாதிரியான மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த வெயில் சூட்டை தணித்து உடம்பு குளிர்ச்சி அடையிறதோட உங்கள் முகத்தில் வரக்கூடிய, உடம்பில் வரக்கூடிய வேர்க்குரு, அந்த சிறு சிறு கொப்பளங்கள் போன்றவை முற்றிலுமாக தணியும். மேலும் இப்படி செஞ்சு உங்களுக்கு தனியில் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த ஆவாரம் தழை இருக்கு இல்லையா, அந்த தழையை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு கூடவே வேப்பம் கொழுந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. ரெண்டு சம அளவு எடுத்துக்கிட்டு பாசி பயிர் ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சு இது மூணுதையும் நல்லா போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அது பேஸ்ட் மாதிரி எடுத்து இதை ஸ்கின் ஃபுல்லாக எங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். அற்புதமாக உங்கள் ஸ்கின் பழைய நிலைமைக்கு கண்டிப்பாக தீரும். ஸோ மறக்காமல் வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குடிங்க. ஜென்ஸாக இருந்தீங்கன்னாக்கா புதன் சனி 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குடிங்க. லேடிஸாக இருந்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குடிங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுடைய உடம்பு சருமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோல் வியாதிகள் எல்லாமே சரியாகுவதோடு உடம்பு குளிர்ச்சி அடையும் என்பதை மனசார தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு மனமார நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.